இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ரோமையர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் திருவசனம். ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித வால்ரூடியிடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேச வேண்டி செபித்துக் கொள்வோம். அனைவரும் நலமாக இருக்கின்றீர்களா? தவக்கால பக்தி முயற்சிகளெல்லாம் எடுக்கிறீர்களா? நாள் முழுவதும் முடியவில்லையே சகோதரி என்றாலும் இந்த தவக்காலத்தில் வெள்ளிக்கிழமையிலாவது ஒருவேளை உணவை ஒதுக்கி வைத்து ஜெபித்து பாருங்கள் நண்பர்களே. பல நாட்களாய் வாய்க்காத காரியங்கள் கூட வாய்க்கும். பிள்ளைகளுக்கும் தபசு காலத்தின் கருப்பொருளை எடுத்து கூறுங்கள். சிலுவை பாதைக்கு அழைத்துச் செல்லுங்கள். சரி, இன்றைய வசனத்தை கேட்போமா? ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது. அந்த ஒரே ஒருவர் யார்? அவர்தான் நம் இயேசு கிறிஸ்து. அவருடைய ஏற்புடைய செயல்தான், சிலுவைக்கு தன்னை ஒப்புக் கொடுத்த செயல்தான் நம் அனைவருக்கும் விடுதலையின் தீர்ப்பாய் அமைந்தது. நண்பர்களே, வேறு என்னென்ன நன்மைகள் இயேசுவின் ஏற்புடைய செயலால் நமக்கு கிடைத்தது தெரியுமா? முதலாவது, இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனிதனின் வழியாய் வரும் அருள் கொடையும் பலருக்கு மிகுதியாய் கிடைத்ததாம். இரண்டாவது, பலருடைய குற்றங்களுக்கு தீர்ப்பாக கிடைத்ததோ அருள் கொடையாக வந்த விடுதலையாம். மூன்றாவது, இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவர் வழியாக வாழ்வு பெற்று நாம் இருக்கின்றோமாம். ஆம், முதலாவது அருள்கொடை, இரண்டாவது விடுதலை, மூன்றாவது வாழ்வு. இவை மூன்றும் நமக்கு இயேசு என்னும் ஒரே ஒருவரால், அவருடைய சிலுவையின் பாடுகளால் நமக்கு கிடைத்த வரங்கள். இதை நாம் முதலாவது மனமாற விசுவாசிக்க வேண்டும். மனிதனோ கீழ்ப்படிய மறுக்கிறான், அதனால் பாவியானான். இயேசு ஒருவரின் கீழ்ப்படிதலால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவரானார்கள். உதாரணமாக, நம் வீட்டிலோ வேலை செய்யும் இடத்திலோ குற்றங்கள், மறைத்து செய்யும் செயல்பாடுகள், பிறரை ஏமாற்றுவது, கணவன் மனைவிக்குள் ஒளிவு மறைவு, வேலை செய்யும் இடத்தில் ஏமாற்றங்கள் போன்றவை அதிகமானால், லஞ்சம் பெருகினால் என்னாகும்? பெரியவர்கள் உள்ளே வருவார்கள். அது வீடானாலும் சரி, ஆபீஸ் ஆனாலும் சரி, சட்டம் உள்ளே வரும், தண்டனை கிடைக்கும். மெமோ, சஸ்பென்ஷன் குடும்பத்தில் நடந்தால் பிரிவு முறிவு ஏற்படும். ஆனால் இன்றைய வசனம் என்ன கூறுகிறது? பாவம் பொங்கிய இடத்தில் தண்டனை அல்ல, அருள் பொங்கி வழிந்ததாம். அந்த அருள்தான் நம்மை இன்றும் அழியாமல் காத்து கொண்டு இருக்கின்றதாம். அல்லது நாம் செய்த பெரும் பாவங்களுக்கு என்றோ அழிந்து போயிருப்போமாம். ஆகவே உங்கள் வாழ்வில் தற்போது எது பிரச்சனையாய் இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். அதை இயேசு எடுத்து போட்டு தனது அருளால், விடுதலையால், அருட்கொடைகளால், ஆசியால் நிரப்புவார். இன்று மனதுருகி கேளுங்கள். இயேசுவே, உமது ஏற்புடைய செயல் என் வாழ்வில் இந்த பாடுகளில் இருந்து எனக்கு சீக்கிரமே விடுதலை தரட்டுமப்பா என்று ஜெபியுங்கள். கட்டாயம் செய்வார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் பாவத்தை, சாபத்தை, நோய்களை, வறுமையை, அறிவின்மையை, மந்த நிலையை எடுத்து போடும். சிலுவையில் உமது அருளால் நீர் விடுதலை கொடுத்து வாங்கிய ஆசிர்வாதங்களை, அருட்கொடைகளை, விடுதலை வாழ்வை எங்களுக்கு தந்து ஆசிர்வதியும் சிலுவை நாதரே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.